திரு மதுக்கூர் ராமலிங்கம், எந்த திணிப்பெல்லாம் எதுவும் இல்லை, நிதியும் வந்து உரிய காலகட்டத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கு, ரெண்டுமே நீங்கள் வந்து தவறான ஒரு கருத்தை மக்கள்கிட்ட சொல்றீங்க அப்படின்னு வரதராஜன் சொல்றார்.
இல்ல, இந்த தேசிய கல்விக் கொள்கை, மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த தேசிய கல்விக் கொள்கையை அதை நான் முழுமையா படிச்சிருக்கேன்.
முதலமைச்சர் சொல்றாருன்னே சொல்றாரு.
அது இந்தி திணிப்பு இல்லை என்று சொல்வது உண்மைதான். ஏன் அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கை சமஸ்கிருத திணிப்பை அடிப்படையாக கொண்டது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தி மொழியை நாங்கள் சொல்வது கூட ஒரு இடைக்கால ஏற்பாடுதான், எங்களுடைய நோக்கம் சமஸ்கிருத மயமாக்கல் தான். ஏனென்றால் சமஸ்கிருதம் என்பதில் தான் தேவ பாஷை, மற்ற மொழிகள் எல்லாம் நீச பாஷை என்கிற அந்த வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையில் தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கல்வி என்பது ஒத்திசைவு பட்டியலில் தான் இருந்தது. அவசர நிலை, அதற்கு முன்னால மாநில பட்டியலில் தான் கல்வி என்பது இருந்தது.
மாநில பற்றி
அவசர நிலை காலத்தில் தான் அது ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இப்பொழுது கிட்டத்தட்ட ஒன்றிய அரசுக்கென்று ஒரு மொழி கொள்கை இருக்கலாம், தவறில்லை. பாஜகவுக்கு இருக்கலாம், RSS இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருமொழி கொள்கை, ஆங்கிலம் தமிழ் என்பதுதான் நீண்ட காலமாக நாம் பின்பற்றி வருகிற ஒன்று. எந்த வகையிலும் தமிழகம் கல்வி வளர்ச்சியில் பின்தங்கி விடவில்லை. அண்மையில் ஒன்றிய அரசு வெளியிட்ட அறிக்கையில் கூட தமிழகத்தினுடைய பல பல்கலைக்கழகங்கள், கல்வி நிலையங்கள் உயர்நிலையில் இருக்கிறது. இப்ப நண்பர் கூட திரும்ப திரும்ப ஒண்ணு கேட்கிறார், ஏன் வந்து இவங்க வந்து CBSE ஸ்கூல்ல படிக்க, அது அவங்களுடைய விருப்பம்ங்க. நான் ஏன் சொல்றேன், நீங்க கூட சிறுபான்மை மக்கள் கல்வி நிலையங்கள் வழியாக மதமாற்றம் செய்கிறார்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை பிஜேபி பண்ணுது. ஆனா டாப் பிஜேபி லீடர், ஒன்றிய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் உட்பட பலரும் கிறிஸ்துவர்கள் நடத்திய பள்ளியில படித்து அச்சுக்குலையாமல் RSS அமைப்பிலே இருந்தவர்கள் தான். அவர்கள் ஒன்றும் கிறிஸ்துவ நிறுவனத்துல படிச்சதால மதம் மாறி விடவில்லை. நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இவர்கள் ஒரு தவறான பிரச்சாரத்தை இங்கே மேற்கொள்கிறார்கள். CBSE சிலபஸை விட தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம், நம்முடைய பாடத்திட்டம் எந்த வகையிலும் குறைவானதாக இல்லை, உயர்ந்த நிலையில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நீட் தேர்வுக்கு மற்ற மாநிலங்களில் படிக்கிறவர்கள் கூட தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தினுடைய பாடங்களை படிக்கிறார்கள். நீட் தேர்வுக்கு அது உதவியாக இருக்கிறது. நாங்க என்ன கேட்கிறோம்னா, இது வந்து இந்த மாதிரி நிதி, நீ இதை ஏத்துக்கிட்டாதான் நிதி தருவோம் அப்படின்னு சொல்வதற்கு ஒன்றிய அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? நீ இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்க உங்களுக்கு இந்த ஒருங்கிணைந்த கல்வி சட்டத்தின் கீழ் உங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி நிலுவையை தருவோம் என்று சொல்வது ஒரு எதேச்சதிகாரம் இல்லையா?
ராகுல் காந்தி வார்த்தையில் சொல்வது என்றால் இது ஒரு, நீங்க இது மட்டும் இல்ல, நீங்க மின்சாரத்தை தனியார் மயமாக்குவதற்கு மின் அந்த மூன்றாக பிரித்தால்தான் நாங்க வந்து அதுதான் உதய் மின் திட்டம். அப்பதான் நீங்க மாநில அரசுகள் கடன் பெற முடியும் என்று நிபந்தனை விதித்தார்கள். முன்னால திட்டக்குழுன்னு இருந்தோம், அதுல போய் உட்கார்ந்து பேசி மாநிலங்களினுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப நிதி பெறுவோம். அதை கலைச்சிட்டாங்க, நிதி ஆயோக் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய மூன்று விஷயங்களை முன்வைத்திருக்கிறார். ஒன்று, கல்விக் கொள்கைக்கு நீங்க கொடுக்கிற நிதியை எங்களுக்கு தர வேண்டிய நிதியை கொடுங்க, ஏற்கனவே தர வேண்டிய நிதியை கொடுங்க. அதுல கூட முதல்வர் ஒன்று சொல்லியிருக்கிறார், நாங்க தேசிய கல்விக் கொள்கையில நல்ல அம்சங்களை நடைமுறைப்படுத்தி, நான் அறிந்த வகையில் அதுல வந்து பல ஆபத்தான விஷயங்கள் தான் தேசிய கல்விக் கொள்கையிலே இடம்பெற்றிருக்கிறது. நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொன்னா ரொம்ப குறைவுதான். எனவே மாநில அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கபடி தமிழ்நாட்டுக்கென்ற தனித்த கல்விக் கொள்கை என்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கான போராட்டத்தை தொடரணும். ரெண்டாவது மெட்ரோ ரயில், இரண்டாவது மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல் இதுல நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி ஒண்ணு சொன்னார். என்னன்னா, தமிழ்நாட்டுல இலவச பயண திட்டம் அதை நீங்க அமல்படுத்துறதுனால மெட்ரோ ரயிலுக்கு பயணிகள் குறைஞ்சு போயிட்டாங்க, மெட்ரோ நஷ்டத்துல ஓடுதுன்னு சொன்னார். அது பொய் என்பதை பல தரவுகளோடு முதலமைச்சர் அப்பொழுதே அறிக்கையில வெளியிட்டு மறுத்தார். இப்ப இங்க இலவச பஸ் பயணம் திட்டம் ஏற்கனவே நீங்கள் ஒத்துக்கொண்டது. இரண்டாவது மெட்ரோ திட்டத்திற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து நிறைவேற்ற வேண்டும். இப்ப என்ன சொல்றீங்கன்னா, நாங்க நயா பைசா தர முடியாது, மாநில அரசே அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கும் இது பொருந்துமா? இனிமே மெட்ரோ ரயில் திட்டத்தை அந்தந்த மாநிலங்கள் தான் செய்து கொள்ள வேண்டுமா? அப்ப எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களுக்கு ஒரு நீதி, பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு ஒரு நீதி என்பது சரிதானா? மூன்றாவது, நீங்க சொன்ன அந்த மீனவர்கள் பிரச்சனை, நீங்க கூட கடல் தாமரை எல்லாம் நடத்துனீங்க.
மீனவர்கள்
எனக்கு தெரிஞ்சு கடல்ல ஒண்ணும் தாமரை எல்லாம் வளராது, உப்பு தண்ணியில எல்லாம் அது வளராது. அவங்க கடல் தாமரையும் நடத்தி மீனவர்கள் மீன்கள் எல்லாம் எடுத்து நம்முடைய பாஜக அவங்களுக்கு அசைவம் பிடிக்காது பொதுவா, ஆனா மீனெல்லாம் எடுத்து ராமேஸ்வரத்துல போஸ்ட் கொடுத்தாங்க. நாங்க வந்த பிறகு மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி கொலை செய்யப்படுவது தடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் நம்முடைய ராமேஸ்வர மீனவர்கள், தூத்துக்குடி மீனவர்கள், நாகப்பட்டினம் மீனவர்கள் அவர்களுடைய படகு வெட்டப்படுகிறது. இதை விட பெரிய கொடுமை அபராதம் என்பது அவங்களே மீன்பிடி எவற்றை என்னங்க கிடைச்சிரும், பல கோடி ரூபாய் அபராதம் செலுத்தணும்னா தமிழ்நாட்டு மீனவர்கள் எங்கெங்க போவாங்க? அது குறித்து நம்முடைய ஒன்றிய அரசு என்ன உறுதியான நடவடிக்கை எடுத்தது? சரி, நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல கச்சத்தீவு பிரச்சனையை கலப்புனீங்க, தேர்தலில் ஜெயிச்சு வந்துட்டீங்கல்ல, ஏன் இப்ப கச்சத்தீவை மீட்பதற்கான ஒரு துருப்ப கூட ஏன் பிஜேபி கிள்ளி போடல? கச்சத்தீவை மீட்டால் தான் தமிழக மீனவர்களுடைய உரிமை மீட்கப்படும் நீங்க தானே சொன்னீங்க.
எல்லாம் இங்க தமிழ்நாட்டில் இருக்க கட்சிகளை தாரை வார்த்துட்டு சொன்னீங்கல்ல, ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல, எப்ப கச்சத்தீவை மீட்க போறீங்க, எப்ப தமிழக மீனவர்களை மீட்க போறீங்க? இது எப்படின்னா ஒடிசாவுல அந்த கோவிலினுடைய கருவறை சாவிய தமிழ்நாட்டுக்கு திருடிக்கிட்டு போனாங்கிறது எப்படி தேர்தலுக்காக சொல்லப்பட்டதோ அப்படித்தான் கச்சத்தீவு. அண்ணாமலை பேசினார், நம்முடைய பிரதமர் பேசினார், ஒன்றிய நிதியமைச்சர் பேசினார். ஏன் இப்பொழுது ஒருவர் கூட பேசுவதில்லை? ஒவ்வொரு நாளும் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிறார்களே, இலங்கை கடற்படையினால் அச்சுறுத்தப்படுகிறார்களே, விரட்டி அடிக்கப்படுகிறார்களே, இது என்ன நியாயம்? இதைத்தான் முதல்வர் வந்து நீங்க ஒன்றிய அரசு தமிழக மீனவர்களை பாதுகாப்பதற்கு இலங்கையில ஒரு புதிய அரசு வந்திருக்கு, நீங்க அவரோடு பேசி தமிழக மீனவர்களுடைய மீன்பிடி உரிமையை, வாழ்வாதார உரிமையை, இது நிறைய கோரிக்கை இருக்கு. நம்ம பேரிடர் நிதியெல்லாம் இன்னும் வரவே இல்லை, நயா பைசா வரல. ஆனா 3 குறைந்தபட்ச கோரிக்கையாவது நிறைவேற்றுங்கள் என்றுதான் முதல்வர் ஒன்றிய நம்முடைய பிரதமர் அவர்களை கேட்டிருக்கிறார். பிரதமர் செய்வார் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா தமிழ்நாடு ரொம்ப ஸ்பெஷல், அவருக்கு தமிழ்நாடு ரொம்ப பிடிக்கும். தமிழ்நாடு சார்ந்த இந்த 3 கோரிக்கையையும் பிரதமர் நிறைவேற்றி தருவார் என்று முதல்வர் வெளியிட்டிருக்கிற நம்பிக்கையை நானும் பகிர்ந்து கொள்கிறேன்.
மதுக்கூர் ராமலிங்கம், நீங்க குறிப்பிட்டது கூட வரதராஜன் சார், நான் பதில நீங்க நிறைவா சொல்லலாம். அடுத்த ஒரு குற்றச்சாட்டு உங்க மேலதான் வைக்க போறாங்க, அதுக்கு சேர்த்தே நீங்க பதில் சொல்லுங்க. திரு மதுக்கூர் ராமலிங்கம்.
இல்ல, நண்பர் கூட சொன்னாரு, ஆங்கிலம் படித்து மறுக்கிறதுக்காக மன்னிக்கணும், ஆங்கிலம் படித்து யூஎஸ் போறதா, ஹிந்தி படிச்சுட்டு ஊபி போறதா? நாங்க தமிழ் படிச்சுட்டு தமிழ்நாட்டுல இருக்கத்தான் விரும்புறோம். இப்ப சில சமயங்கள்ல இந்திக்கு மாற்று ஆங்கிலம் என்பது வைப்பது கூட நம்முடைய தாய்மொழி கல்விக்கு இடையூறாக ஒன்று. பல மாநிலங்கள்ல புதிய கல்விக் கொள்கை இப்ப நம்ம தமிழ்நாடு இதுவரைக்கும் நம்ம ஏற்று நடைமுறைப்படுத்தல. பல இந்தி பேசுகிற மாநிலங்கள்ல புதிய கல்விக் கொள்கையை அவங்க ஏற்று நடைமுறைப்படுத்துறாங்க. மரியாதைக்குரிய சகோதரர் தங்க வரதராஜனை கேட்கிறேன், எத்தனை வட மாநில பள்ளிக்கூடங்கள்ல நீங்க தமிழ்ல சொல்லிக் கொடுக்குறீங்க? நாங்க 3 இந்திய மொழிகள், நீ ஒரு தரவு கொடுங்க. நாங்க யூபியில இத்தனை பள்ளியில தமிழ் படிக்கிறோம், மாப்பியில படிக்கிறோம், ராஜஸ்தான்ல படிக்கிறோம், ஹரியானாவில படிக்கிறோம். இது நீங்க சொன்ன உதாரணம் தாங்க, வேற எதுவுமே. இந்த மச்ச நியாயம்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னா, பெரிய மீன் வந்து சின்ன மீனை முழுங்குறதா, சின்ன மீன் பெரிய மீனை முழுங்குறதா? பெரிய மீன் திணிச்சா முன்னால முடிஞ்சா நீ முழுங்கிக்கோ, இல்லைன்னா நான் ஒண்ணு முழுங்குறேன் அப்படின்னு. இப்ப என்னன்னா, ஒரு மொழி விஷயத்துல எல்லாம் பெரும்பான்மை சிறுபான்மைக்கு இடமே கிடையாதுங்க. ஒரே ஒருவன் பேசினால் கூட அதுதான் அவன் தாய்மொழி. அதிலே அவன் கல்வி பெறுவதற்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. என்ன தெரியுமா பிரச்சனை? நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றா ஒரு பக்கம் கல்விக் கொள்கை, சர்வ சிக்ஷா அபியான் அது இதுங்கிறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்க ராஜாஜி கொண்டு வந்த அதே குலக்கல்வி முறையத்தான் நீங்க கொண்டு வரீங்க. அதுக்காகத்தான் இப்ப வங்கி கடன், அதே குலத்தொழிலை செய்தால் வங்கி கடன், இல்லை என்றால் இல்லை சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், நண்பர் கூட கேட்டாரு, கேரளாவுல முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? கேரளாவுல அவங்களுக்கு சமஸ்கிருதம் தேவைன்னா அவங்க படிக்கட்டுமுங்க. மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் மொழி வழி மாநிலங்கள் என்பதை பொறுத்து அந்த முழக்கத்தை முதலில் முன்வைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் தான். அதே அங்க EMS தோழர் என்ன சொல்றாருன்னா, மலையாள மொழி சமஸ்கிருத ஆதிக்கத்திலிருந்து மீட்டு மலையாள மொழியின் தூய்மையை பாதுகாக்கணும். ஆனா தமிழ்நாட்டுல அந்த வடமொழிக்கு எதிரான அந்த யுத்தத்தை தமிழ் பல ஆயிரம் வருஷங்களாக நடத்தி வந்திருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கும் தமிழ் நிலைத்து நிற்கிறது. நீங்க இன்னும் சொல்ல போனா சிந்து சமவெளி நாகரிகத்தையே சரஸ்வதி நாகரிகம்னு உல்டா பண்ண பாத்தீங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிடைக்கக்கூடிய அந்த அகழ்வாய்வுகள் கீழடியிலேயே மண்ணள்ளி போட்டு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு போனதுதான் பிஜேபி.
சரி, பேசலாம் பேசலாம் திரு மதுக்கூர் ராமலிங்கம் பேசலாம்.
நான் ஒண்ணு தமிழ்நாட்டு பிஜேபி இங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க? நீங்க கச்சத்தீவு மீட்கிறது இருக்கட்டும், எய்ம்ஸ் மருத்துவமனை எப்படி எப்ப முடிச்சு பயன்பாட்டுக்கு கொண்டு வர போறீங்க? எப்ப பேரிடர் நிதி? இதுவரைக்கும் இவ்வளவு பெரிய அழிவை சந்திச்ச தமிழ்நாடு. முதலமைச்சர் 3 கோரிக்கை வைக்கிறார். மெட்ரோ ரயில் ஒண்ணு, நம்முடைய தமிழக மீனவர்கள் பாதுகாக்கப்படணுங்கிறது ஒண்ணு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்கன்னு 3. நம்ம என்ன கேட்கிறோம்னா, தமிழ்நாடுனாலே பாஜகவுக்கு ஒரு ஒவ்வாமை, எட்டிக்காயாய் கசக்கிறது. அதனாலதான் இமாச்சல பிரதேச எய்ம்ஸ் மருத்துவமனை அங்கே துவங்கி வேலை அங்கே முழுமையா செயல்படுது. நமக்கு பின்னால் அறிவிக்கப்பட்ட பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை செயல்படுது.
சரி
ஆனா இங்க மெட்ரோ ரயில் திட்டம்னு கேட்டீங்கன்னா பாத்துக்கிறீங்களே, பிறகு எப்படிங்க தமிழ்நாட்டுல தாமரை மலரும்?
சரி, பேசலாம். நன்றி, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.